அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நீங்க தினமும் குளிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா மறக்காம இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்க குளித்து முடிங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குளிக்கும் பொழுதுதான் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளுமே முடிந்ததா நினைத்து நம்ம வந்து தலையில தண்ணி விட்டு குளிப்போம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில பேர் மன அழுத்தத்தோட இருப்பாங்க. சில பேர் ஒரே சிந்தனையில ஒரு விஷயத்த திரும்ப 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 நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க பெரியவங்க, நம்ம வீட்டுல உள்ளவங்க, நீ போ முதல்ல தலையை குளிச்சுட்டு வா, முதல்ல சாமியை கும்பிடு, சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பட்டை அடிச்சு கடவுளை மனதார நினைத்துட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு நினைச்சிட்டு நீ அதோட விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க நீங்க தினமும் குளிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம உடல் முழுக்க வந்து நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா சோப்பு போட்டு குளிப்போம். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சீயக்காய் எண்ணெய் தேய்ச்செல்லாம் வந்து குளிப்பாங்க தலைக்கு. இப்போ உடம்புக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கடல மாவு இந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கிறத வழக்கமா வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க எப்பொழுதுமே குளிக்க செல்லும் பொழுது குளித்து முடித்ததுக்கு அப்புறம் நீங்க கையில ஒரு தண்ணி வந்து எப்போதுமே கடைசி தண்ணி இருக்கும் இல்லையா, அதை நீங்க எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை உங்களால முடிந்தது இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்க கடைசியா வந்து கையில வச்சிருக்கிறத உங்க உடம்புல ஊத்தி அதுக்கப்புறம் நீங்க பூஜை அறைக்கு போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு வழிபாடையும் நம்ம சரியான முறையில சரியான நேரத்துல நம்ம செய்யும் பொழுதுதான் அதோட பலன் நம்மளுக்கு இரட்டிப்பா கிடைக்கும். அதற்கு நீங்க எந்த கடவுளை நினைத்து வழிபாடு செய்யணும், திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நீங்க எப்பொழுதுமே வழிபாடு செய்யுங்க. ஏங்க நான் திருச்செந்தூர் முருகரை தான் நினைத்து வழிபாடு செய்யணுமா, எனக்கு பழனி முருகரை பிடிக்கும், என்னுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானெல்லாம் பிடிக்கும், அப்ப அவங்கள சொல்லக்கூடாதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு எந்த முருகப்பெருமான ரொம்ப பிடிக்குமோ அவரை மனதுல நினைத்து நிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க குளிக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வழிபாடுலையும் அதை நம்ம ரொம்ப தெளிவா சொல்லுவோம். இப்போ ஒரு சிலர் நம்ம தெளிவா சொல்றதுனால சொல்லுவாங்க, சீக்கிரம் இதை வந்து நீங்க முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்ல வர மெசேஜை சீக்கிரம் சொல்லிருங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அது நீங்க மந்திரம் எத்தனை முறைன்னு சொல்ல, இல்லை எப்படி குளிக்கணும்னு சொல்ல, எந்த திசையில குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்க சொல்லலையே அப்படின்னு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள மாதிரி உள்ள பக்தர்களுக்கு தாங்க இந்த பதிவு. நீங்க சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா இது கடவுளோட விஷயம், எதையுமே நம்ம முறையா செய்யும் பொழுதுதான் அதனுடைய பலனை நம்ம அடைய முடியும். நீங்க பேசாம ஸ்கிப் பண்ணி பார்த்து ஒரு நிமிஷத்துல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது சொல்லல அது சொல்லல நீங்க வந்து இப்படி சொன்னீங்களா அப்படி சொன்னீங்களான்னு நீங்க கேக்குறீங்க. பொறுமை இல்லாதவங்க தயவு செய்து இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க. நான் இந்த வீடியோ பதிவு முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்காக தான் நம்மளோட வீடியோ தொகுப்புல நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த அவசர உலகத்துல நீங்க ரொம்ப அவசரப்பட்டு இந்த வீடியோவை பார்க்கணும், அப்ப நீங்க சொல்ல வர விஷயத்த சீக்கிரம் சொல்லுங்கன்னா தயவு செய்து நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இல்ல, முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு தான். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வழிபாடுகளை வீட்டுங்கள்ல நம்ம செய்து வழிபாடு செய்வோம். இப்ப நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப தைப்பூச வழிபாடெல்லாம் வந்து எப்படி செய்யலான்றதையும் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம், அதையும் நீங்க பாருங்க. சரிங்க, இப்ப எப்படி இந்த மந்திரத்தை சொல்லி குளிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப பெண்களா இருந்தீங்கன்னா தினமும் வந்து தலை குளிக்கிற பழக்கம் இருக்காது. ஒரு சிலர் வந்து விரதம் இருப்பீங்க இல்லையா? இப்ப தைப்பூசம்லாம் வருது, மற்ற நாள்ல எல்லாம் வந்து உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுக்கு நீங்க தொடர்ந்து பதினோரு நாள் பத்து நாள் இந்த மாதிரிலாம் விரதம் இருப்பீங்க. அப்ப எல்லாம் நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இல்லை ஏன்னா இந்த தண்ணி பாத்தீங்கன்னா தலையோட ஊத்தி குளிச்சாலும் ரொம்ப நல்லது. இல்லை நான் உடம்பு மட்டும்தான் குளிப்பேன் அப்படின்னு சொன்னாலும் உடம்புக்கும் நீங்க தினமும் இந்த மாதிரி நீங்க சொல்லி ஊத்தி குளிக்கலாங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்ப ஆண்களா இருந்தீங்கன்னா நீங்க தினமும் வந்து தலை குளிச்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆகாது. உங்களுடைய தலை வந்து முடி வந்து சீக்கிரம் காஞ்சிரும். பெண்களுக்கு கூந்தல் வந்து அதிகமா இருக்கனால அவங்களுக்கு தினமும் தலை குளிச்சா இப்ப இந்த பனி நேரத்துல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஒத்துக்காது. அதனால நீங்க தலை குளித்தாலும் உடம்பு குளித்தாலும் இந்த மந்திரத்தை முருகப்பெருமானுடைய நீங்க ஏன்னா எப்பொழுதுமே குளிச்சு முடிச்சுட்டு கடைசியில வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த கப்பு இருக்கும் இல்லையா, அதாவது இப்ப அலுமினிய கப்பு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அதை நீங்க கையில வச்சுக்கோங்க. கிழக்கு திசையை பார்த்து தான் நீங்க வந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த தண்ணியை கையில வச்சுக்கிட்டு நூத்தி எட்டு முறை ஓம் சரவணபவ சரவணபவ அப்படின்னு நீங்க சொல்லணும். ஏன்னா இந்த தண்ணியை வந்து அந்த பாத்திரத்துல எடுத்துக்கோங்க. நீங்க குளிச்ச பாத்திரத்துல இருந்து எடுத்து கையில வச்சுட்டு நூத்தி எட்டு முறை ஓம் சரவணபவ சரவணபவ இல்ல இருபத்தி ஏழு முறை நீங்க இந்த சரவண பவன் நீங்க சொல்லிட்டு அந்த தண்ணியை உங்க முகத்துல இருந்து உடம்பு முழுவதும் நீங்க உடம்பு குளிக்கும் பொழுது நீங்க ஊத்திக்கலாம். இப்ப தலை குளிச்சீங்கன்னா தலையில அப்படியே நீங்க அந்த தண்ணியை வந்து தீர்த்தமா நினைச்சு ஊத்திக்கணும். ஏன்னா இந்த மந்திரத்தை உச்சரி வந்து இந்த தீர்த்த தண்ணியை நீங்க உங்க உடம்புல குளிக்கும் பொழுது அறுபது கோடி, அதாவது பாத்தீங்கன்னா அறுபது கோடி தீர்த்தத்துடைய பலனை நம்ம இந்த சரவண பவ சொல்லி நம்ம தலையில விட்டு குளிக்கும் பொழுது அந்த பலன் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்ப பாத்தீங்கன்னா பத்து இருபது நூறு அந்த தீர்த்தத்தோட புண்ணியம் நம்மளுக்கு கிடைச்சா கூட அதையே நம்ம பெரிய விஷயமா நினைப்போம். ஆனா நீங்க சரவண பவனு நூத்தி எட்டு முறை இல்ல இருபத்தி ஏழு முறை நீங்க உச்சரிச்சு அந்த தண்ணிய நீங்க தலையில விட்டு உடம்புல விட்டு குளிக்கும் பொழுது அறுபது கோடி தீர்த்தம் வந்து இந்த ஒரு சரவண பவன்ல வந்து அடங்குது. அப்ப எவ்வளோ சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய இந்த ஒரு வரி. இது வந்து நம்ம வந்து நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு தீர்த்தத்திலையும் வந்து போய் தலை குளிக்கணும் அப்படின்னு தான் வந்து நம்ம போய் இப்ப யாராவது சொல்லுவாங்க அங்க போய் நீராடுங்க அப்படின்னு. ஆனா நீங்க உங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையா இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி குடி குளிக்கும் பொழுது பாருங்களேன், அறுபது கோடி மந்திரத்திற்கு உள்ள தீர்த்தங்கள் நம்ம வந்து குளிச்சதற்கு சமமா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில போய் தீபம் ஏத்திட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த திருநீர் இருக்கு பாருங்க, அந்த திருநீரை எடுத்து நீங்க அப்படியே பட்டை மாதிரி நெத்தியில நம்ம திருச்செந்தூர் முருகரை இல்ல உங்களுக்கு பிடித்த முருகரை நினைத்து அந்த பட்டை மாதிரி நீங்க பூசி முருகப்பெருமான் நினைத்து நீங்க ஒவ்வொரு நாளும் தினமும் நீங்க செய்துக்கிட்டே வாங்க. எந்த விஷயத்தையும் நீங்க நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைத்த விஷயங்களை கூட நம்ம முருகப்பெருமான் இந்த ஒருவரையும் இந்த திருநீரும் அதை உங்க வாழ்க்கையவே திருப்பி போட்ட மாதிரி மாத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம தினமும் உச்சரிச்சு நம்ம குளிக்கிற தண்ணீரே ஒரு தீர்த்தம் ஆகுதுன்னா அது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். இதை நீங்க தினமும் நீங்க உங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையான வழிபாடுங்க, தினமும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.